தற்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து எடுக்க வேண்டும் சொல்லிட்டு இந்தியா கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணி ஆகட்டும், அதே போல் காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் வந்து நாங்கள் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அதையே பாஜக தற்பொழுது வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
1931ல கடைசியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தது. 1861லிருந்து ஒரு ஒரு 10 ஆண்டுகளும் 1871, 81, 91, 1901, 1911, 21, 31, இந்த 80 வருடங்களில் 8 முறை கணக்கெடுப்பு நடக்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு இருந்தது. 1941ல பிரிட்டிஷ் ஆட்சி போது என்னாச்சுன்னா, உலகப்போர் 2 வேர்ல்டு வார் 2 வந்ததுனால மிகப்பெரிய பணி சுமை, கடன் சுமையும் மாநில அரசு இது அரசாங்கத்துக்கு இருந்ததுனால சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ 47ல சுதந்திரம் வந்துருச்சு, இங்கே ஆட்சி வந்துருச்சு. 51ல அடுத்த சென்சஸ் எடுக்கும்போது எல்லா எதிர்கட்சிகளும் கோரிக்கை வைக்கிறாங்க, பிரிட்டிஷார் ஆட்சி காலத்தில் இருந்த மாதிரியே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம்னு சொல்லிட்டு. அப்போ நெஹ்ரு தலைமையில் அரசாங்கம் இது வந்து மிகவும் பிற்போக்குத்தனமான ஒரு விஷயம், இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நிறுத்தப்பட்டது 1951ல தான். சாதிவாரி கணக்கெடுப்பு நிறுத்தப்பட்டா கூட பட்டியலின பழங்குடியினரான கணக்கெடுப்பு நடந்துட்டு தான் இருந்ததே தவிர பொது பிரிவினருக்கும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினர், அதாவது OCRGCயில் இருக்கக்கூடியவர்கள், BC இல்லை OBCன்னு சொல்லக்கூடிய பிரிவுகளில் இருக்கக்கூடியவர்கள் கணக்கெடுப்பு நடக்காமல் இருந்தது. இப்போ ஒரு ஒரு 10 ஆண்டுகளும் 51ல 61, 71 இன்க்ளூடிங் 2011 வரைக்கும் அனைத்து எதிர்கட்சிகளும் அப்போ அந்தந்த சமயத்தில் ஆளும் கட்சியாக இருந்தவர்கள், குறிப்பாக காங்கிரஸ் தான் 60 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க. ஒவ்வொரு 10 ஆண்டுகளும் இந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் வேண்டும் வேண்டும். அப்பதான் எந்தெந்த சமூகத்தினர் எந்தெந்த அளவுக்கு சமூகத்தில் உயர்ந்திருக்காங்க, உயராதவர்களுக்கு நம்ம உதவி செய்யறதுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து அடிப்படையில் எல்லாருமே சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். 2011ல கடைசி, இதற்கு முன்னாடி நடந்த சென்சஸ் 2011ல தான். அப்போ காங்கிரஸ் அரசாங்கம் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது 2010ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திலே வாக்குறுதி கொடுக்கிறார், 2011ல கணக்கெடுப்பு நடக்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு வந்து அப்போது பாராளுமன்றத்தில் வந்து பிஜேபி பாராளுமன்ற குழு தலைவராக இருந்த சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு. பிரணாப் முகர்ஜி தான் அப்போ நிதியமைச்சராக இருந்தார். என்ன கடிதம் எழுதுறாங்கன்னா, பாராளுமன்றத்தில் மன்மோகன் சிங் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு அறிவிச்சிருக்கிறது வந்து நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம், அது மிகவும் தேவையான ஒன்று, இதற்கு பிஜேபியினுடைய முழு ஆதரவு இருக்கு அப்படின்னு ஆகஸ்ட் 6, 2010 ஆண்டு அந்த கடிதத்தை எழுதியிருக்காங்க.
இல்லை, பிரதமர் வந்து இந்தியா கூட்டணியில் இருந்த தலைவர்கள் வந்து கோரி வைக்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அது அர்பன் நக்சல்களோட கோரிக்கை, அப்படி நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு.
பிரதமர் அது சொன்னார், நான் ஒத்துக்கிறேன். அதாவது பிரதமர் எந்த காலகட்டத்திலையும் சாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம எடுக்க மாட்டோம், இல்லை அது வந்து சமூகத்தில் பிளவுபடக்கூடியது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல. அவர் எந்த கான்டெக்ட்ல சொன்னார்னா, 2024 பாராளுமன்ற தேர்தல் வரும்போது ராகுல் காந்தி அவர்கள் 10 ஆண்டுகளாக தூங்கிட்டு இருந்தவர். அவர் காங்கிரஸ்ல இருக்கும்போது சென்சஸ் எடுக்கும்போது இதை பற்றிலாம் பேசாதவர். 2024 தேர்தல் அப்பதான் சாதிவாரி கணக்கெடுப்பை பிரதமர் எடுக்க மாட்டேங்கிறாரு, அதனால அவர் பயப்படுறாரு அப்படின்ற விஷயத்த கேம்பெயின்ல வைக்கும்போது அதற்கு பிரதமர் பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து 2011 எடுக்கும்போது எடுக்கிறோன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு ஏன் எடுக்கல? நெஹ்ரு காலத்திலிருந்து கடந்த 60 வருஷமா ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல? இப்போ நீங்க தேர்தல் அப்ப இந்த விஷயத்தை கொண்டு வரீங்கன்னா என்ன அர்த்தம்னா, சாதியின் மூலமாக மக்களை பிளவுபடுத்துவதற்கு நீங்க முயற்சிக்கிறீங்க. இது வந்து அர்பன் நக்சலினுடைய முயற்சி. ஏனென்றால் தேர்தல் சமயத்துல சாதி வாரியாக பிரித்து அதுல ஒரு குளிர்காயணும்னு நினைக்கிறது, அதுல ஒரு தேர்தலில் பலனடையணும்னு நினைக்கிறது மிக மிக மோசமான ஒரு தேர்தல் யுத்தி. அதனால அந்த தேர்தல் காலத்துல ராகுல் காந்தி பேசின விஷயங்களுக்கு தான் அவர் எதிர்ப்பு தெரிவிச்சாரே தவிர சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம்னு நரேந்திர மோடி அவர்களோ பிஜேபியிலையோ யாருமே இது வரைக்கும் ஒரு இடத்துல கூட சொன்னதே கிடையாது. இன்ஃபேக்ட் அமித்ஷா அவர்கள் வந்து 2014 செப்டம்பர் மாதம் பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது என்ன பதில் சொல்றாருன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து சென்சஸ் எப்போ எடுக்கிறோமோ செப்டம்பர் 18, 2024 என்று அமித்ஷா அவர்கள் சொல்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து எப்போ அறிவிப்பு வரும்னா அது தனியாக எங்களால் அறிவிக்க முடியாது. சென்சஸ் எப்போ எடுக்கிறோம்னு நம்ம முடிவு அறிவிக்கிறோமோ அந்த சமயத்தில் இது குறித்த முடிவு சொல்றோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால எங்களுடைய கருத்து என்னன்னா, சுதந்திர இந்தியாவின் முதல் சாதிவாரி கணக்கெடுப்பு பிஜேபி ஆட்சியில் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் 2025ஆம் ஆண்டு தான் எடுக்கப்பட போகிறது.
இந்திய அளவில்
ஆகையால் இந்திய அளவில், ஆமா, சுதந்திர இந்தியாவில் முதல் முறை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நேஷனல் சென்சஸ் எடுக்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கவே இல்லை 51ல இருந்து ஆரம்பிக்கும் போது. அப்போ இதற்கு முழு முழு கிரெடிட் பிஜேபிக்கு நம்ம கொடுத்துதான் ஆகணும். இதற்கு வந்து காங்கிரஸ் சொன்னதுனால தான் பண்ணாங்க அப்படின்னா மீண்டும் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, 70 ஆண்டுகள்ல உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போது ஏன் நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல? இப்ப நீங்க வந்து நாங்க சொன்னதுக்கு அப்புறமா எடுக்கிறோம்னு சொல்றதன் மூலமா இவங்க நிறுவ முயல்வது என்னன்னா, இன்க்ளூடிங் தமிழக முதல்வரே இது எங்களுடைய சாதனை, நாங்க கோரிக்கை வச்சதுனால பண்ணாங்க அப்படின்லாம் சொல்றாரு. இப்ப இவங்க கோரிக்கை வச்சதுனால பண்ணுன்றவங்க, நீங்க சொன்னீங்க 6 மாநிலத்துல காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல, பிஜேபி இருந்த பீகார் மாநிலத்துல கூட நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டோம். அப்போ நீங்க இவ்வளோ ஆசைப்படுறவங்க தமிழகத்துல மாநில அரசே நீங்க கணக்கெடுப்பு நடத்திருக்கலாமே, சர்வே ஏன் நடத்தல? அந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் திமுக கிட்ட இருந்து பதில் வரல. 2021 நம்ம எடுக்க வேண்டியது சென்சஸ் இல்லைங்களா? கடைசியில 11 10 ஆண்டுக்கு அப்படின்னா 21 எடுக்கணும்.
11 21.
அப்ப கோவிட் தொற்று வந்துட்டதுனால அந்த சமயத்துல எடுக்க முடியல. அதுக்கப்புறம் தேர்தல் வந்துருச்சு, தள்ளி போயிடுச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம 4 வருடம் பின்தங்கி போயிட்டோம். 21 எடுக்க வேண்டியது இன்னும் அறிவிக்க முடியாம தேர்தல்கள் மற்ற பிரச்சனைகள் எல்லாம் வந்ததுனால இப்போ எடுத்துதான் ஆகணும். கடந்த முறை 3 வருடம் ஆகிவிட்டது சென்சஸ் முழுவதுமாக முடிப்பதற்கு. இந்த முறை நம்ம வந்து இப்போ ரொம்ப டிஜிட்டலி அட்வான்ஸ்டாக போயிட்டதுனால அந்த 3 வருடம்ன்றது ஒரு வருடமோ 1.5 வருடத்துலையோ எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கணக்குகள் சொல்லுது. இப்போ நம்ம இதை அறிவிச்சாதான் குறைந்தபட்சம் 2026 முடிகிறப்போ இல்லை 2027 முதல் பாதியிலையோ இந்த முடிவுகளை நம்ம எடுக்க முடியும். அப்போ இந்த கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் ஒவ்வொரு 10 ஆண்டுகளும் அப்படின்றது சென்சஸ் ஆக்ட்ல சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மத்திய அரசினுடைய கடமை. அந்த கடமை நாங்கள் 21ல பண்ண முடியாம போனதுக்கு இப்போ ஆரம்பிக்கிறோம். அப்போ இந்த ஜாதி வாரியா அதுல சேர்க்கணுமா வேண்டாமா அப்படின்ற முடிவு வந்து இந்த சென்சஸை பத்தி முடிவு எடுக்கும்போது தான் எடுக்க முடியுமே தவிர, சென்சஸை பத்தின பூர்வாங்க நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த உத்தரவாதத்தை யாராலையும் கொடுக்க முடியாது. அதனால தான் எங்களாலையும் கொடுக்க முடியல. பூர்வாங்க நடவடிக்கையை நாங்கள் எடுக்கிறோம்னு கேபினெட் கமிட்டி கூட்டத்தில் முடிவு பண்ணி அறிவிச்சிட்டோம். அதனால இனிமே இதுல எங்களை குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க அவங்களால எடுத்தீங்க, இதுக்காக எடுத்தீங்க, அதுக்காக எடுத்தீங்க, அதை எல்லாம் தாண்டி முதல் முறையாக நாங்கள் தான் எடுக்கிறோம் அப்படின்றத நாங்கள் அறிவிச்சிட்டோம். அதற்கு குறைந்தபட்சம் வரவேற்பு எல்லாருக்கிட்ட இருந்தும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இரண்டாவது, அதை எப்படி நல்லபடியில் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் எல்லாருமே சொல்லணும். அதே சமயத்துல நீங்க நம்ம எது சொன்னாலும் நீங்க நேரு கொலை சொல்றீங்க, நேரு கொலை சொல்றீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு எங்கள் மீது வைக்கிறார்கள். நாங்கள் 70 வருஷமா இல்லாத ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு இப்போ உத்தரவாதம் கொடுத்து பூர்வாங்க நடவடிக்கை ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறமா நாங்கள் கேள்வி கேட்கறதுல என்ன தப்பு? நீங்க ஏன் பண்ணல? 2011ல ராகுல் காந்தி எம்பியா இருந்தாரு, அப்ப அவருக்கு இதை பத்தின புரிதல் இல்லையா? இப்போ புரிதல் வந்துருச்சா? 60-70 ஆண்டுகளாக நீங்கள் ஏன் எடுக்கவில்லை அப்படின்ற கேள்வியை நாங்கள் கேட்போம்னா அதற்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? 70 ஆண்டுகளாக நீங்கள் ஏன் எடுக்கவில்லை? இப்ப எங்களுக்கு பிஜேபி ஆட்சியில முதல் தடவையா ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு சென்சஸ் எடுப்பதற்கு. அந்த முதல் சென்சஸ்லேயே நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறோம்னு சொல்றோம். அதே மாதிரி முதல் முறையாக எங்களுக்கு ஒரு ஜனாதிபதியை நியமிக்கக்கூடிய உரிமை கிடைக்கும் போது ஒரு இஸ்லாமியரை நியமித்தோம். இரண்டாவது முறையாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு பட்டியலினத்தவரை நியமித்தோம். மூன்றாவது முறையாக வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு பழங்குடியினத்தவரை நியமித்தோம். அப்போ இது எல்லாமே வெறும் சிம்பாலிசம்னு சொல்றதை விட்டுட்டு நாங்க பண்ணியிருக்கக்கூடியதை பாராட்டுறது நம்ம முதல்ல எதிர்பார்க்கிறோம்.
இல்லை, அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்களா, ஒரு அதிகாரம் இல்லாத பதவி
அது எப்படி அதிகாரம் இல்லாத பதவி? நீங்களே சொல்லுங்க.
இல்லை, பிரதமருக்கு வந்து செயல்படுத்துகிற அதிகாரம்.
அது வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டத்தையே கொச்சப்படுத்துறதா ஆகிடாதா?
இல்லை உங்களுக்கு இல்லை இல்லை நான் அப்படி சொல்லல, அப்படி சொல்லல சார்.
எல்லாமே வந்து இல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பதவி, அதை நான் ஒத்துக்கொள்கிறேன்.
இப்போ எப்படி சொல்றேன்னா பதவி. ஆமாம்,
நான் என்ன சொல்றேன், அம்பேத்கர் அவர்கள் இடஒதுக்கீடை ஏன் கொண்டு வந்தாரு? முதல்ல ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் அதிகாரம்னு சொல்றாரு. அப்போ முதல் கட்டத்தை நோக்கி நம்ம நகரும் போது அதை குறைந்தபட்சம் பாராட்டுவதற்கு கூட மனம் இல்லையே. இப்போ தமிழகமே நம்ம எடுத்துக்கலாம், இவங்க பட்டியலினம் பழங்குடியினர் பற்றி இவ்வளோ பேசுறாங்க. பழங்குடியின மக்கள் தமிழகத்தில் இருக்காங்க, அவர்களுக்காக எஸ்டி ரிசர்வ்டு தொகுதிகள்லாம் கூட நம்ம மாநிலத்தில் இருக்கு. ஆனால் அதிமுக ஆட்சி இருந்தப்ப கூட, சாரி இது பழங்குடியினர் சொல்றேன், அதிமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய கூட பழங்குடியினர் சமூகத்திலிருந்து ஒரு அமைச்சர் இருந்தார். ஆனால் இந்த 4 ஆண்டுகள்ல பழங்குடியினர் சமூகத்திலிருந்து ஒரு அமைச்சர் கூட இல்லை. இரண்டாவது, பட்டியலினர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய துறைகளை பாருங்களேன். ஏன் அவர்கள் யாருமே நிதித்துறையை கையாளுவதற்கோ இல்லை பொதுப்பணித்துறையை கையாளுவதற்கோ இல்லை முக்கியமான இண்டஸ்ட்ரீஸ் துறையை கையாளுவதற்கோ இல்லையா? அவர்களுக்கென்றால் நீங்க வந்து பட்டியலினத்துறை சார்ந்த சமூக நீதித்துறை அந்த மாதிரி விஷயத்தை தான் நீங்க ஒதுக்குறீங்களே தவிர ஒரு பவர்ஃபுல்லான விஷயத்தை ஒதுக்கல. குறைந்தபட்சம் அதிமுக ஆட்சியில தனபால் அவர்களை வந்து சபாநாயகராக உட்கார வைத்து அழகு பார்த்தார்கள். நீங்கள் வந்து இவ்வளோ பேசக்கூடிய நீங்கள் அவர்களுக்கு என்ன பிரதிநிதித்துவத்தை கொடுத்துட்டீங்க? நாங்கள் வந்து நீங்கள் அது அதிகாரம் இல்லாத பதவின்னு சொன்னால் கூட குறைந்தபட்சம் அங்கே உட்கார வைத்திருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் ஏற்றுக்கணும்ல. இப்போ அதை உட்கார வைப்பதனால் அதன் மூலமாக வரக்கூடிய ரிப்பிளிங் எஃபெக்ட்ஸ் பாருங்களேன். மிக உயர்ந்த பதவி, இந்தியாவிலேயே முதல் குடிமகன், இந்தியாவிலேயே உச்சபட்ச பதவினா ஜனாதிபதி பதவி தான். அது நம்ம உட்கார வைக்கக்கூடிய அந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை பாராட்டுவதற்கு ஏன் உங்களுக்கு மனசு வரவில்லை? அதே மாதிரி தான் சாதிவாரி கணக்கெடுப்பில் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்வது என்னவென்றால், சாதிவாரி கணக்கெடுப்பு இப்போ நாங்கள் அறிவிச்சிட்டோம். மாநில அரசு நீங்கள் ஏன் சாதிவாரி சர்வேவை எடுக்கவில்லை? இப்போ வந்து பீகாரில் உதாரணமாக பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போது தான் சாதிவாரி சர்வேவை நம்ம எடுத்தோம். அதற்கான முடிவுகளை வந்து இடஒதுக்கீடு கூட நம்ம உயர்த்தி ரெசல்யூஷனை பாஸ் பண்ணோம். அது உயர்நீதிமன்றத்தில் வந்து சேலஞ்ச் செய்யப்பட்டது. உயர்நீதிமன்றம் வந்து நிராகரித்து விட்டது. இப்போ உச்சநீதிமன்றத்தில் பிஜேபி அரசு அதற்காக போராடிட்டு இருக்கு. தெலுங்கானால காங்கிரஸ் அரசாங்கம், கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசாங்கம், ஆந்திர பிரதேசத்தில் பிஜேபி கூட்டணி அரசாங்கம், இங்கே எல்லாமே மாநில வாரியான காஸ்ட் சர்வே எடுப்பதற்கான பூர்வாங்க நடவடிக்கை ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் ஏன் எடுக்கல? அதை பற்றின ஒரு முன்னெடுப்பு கூட இல்லையே. இதை பற்றி நம்ம வந்து பாராளுமன்றத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்கார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு மார்ச் 19ஆம் தேதி பாராளுமன்றத்தில் மத்திய அமைச்சகத்துக்கிட்ட கேள்வி கேட்டிருக்கார். இந்த மாதிரி தமிழ்நாடு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான ஏதாச்சும் முன்னெடுப்பு எடுத்து உங்ககிட்ட தொடர்பு பண்ணியிருக்காங்களா, இல்லை சாதிவாரி கணக்கெடுப்பதற்கு உங்களுக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்களா? காஸ்ட் சென்சஸ், காஸ்ட் சர்வே ரெண்டு விஷயங்கள். இப்போ காஸ்ட் சென்சஸ் நடக்கும்போது என்ன பண்ணுவோம்னா, இந்தந்த சாதியில் இவ்வளோ பேர் இருப்பாங்க, பட்டியலினத்தில் இவ்வளோ பேர், ஓபிசியில் இவ்வளோ பேர், அந்த கன்சாலிடேட்டட் ரிப்போர்ட் தான் நம்மளுக்கு காஸ்ட் சென்சஸில் கிடைக்கும். ஓபிசி 30%, ஃபார்வர்டு கம்யூனிட்டி அந்த சாதியில் வந்து ஒரு 20%, பட்டியலினத்தில் 30, பழங்குடியில் 20 அப்படின்ட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம இது மீறி அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். இப்போ காஸ்ட் சர்வேன்னு எடுக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ உதாரணமாக பட்டியலின சமூகத்தில் வந்து தமிழ்நாட்டில் நம்ம எடுத்துக்கலாம், 3 பெரிய சமூகங்கள் இருக்கிறதா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த 3 பெரிய சமூகங்கள் தாண்டி குறிப்பாக பறையர் சமுதாயம், தேவேந்திர குல வெள்ளாளர் சமூகம், அருந்ததியர் சமூகம், இது 3 தான் நம்மளுக்கு தெரியும். அது போக 75 பிரிவுகள் இருக்கின்றது பட்டியலின சமூகத்திலே. மொத்தம் 78 பிரிவுகள். பழங்குடியின பிரிவுகள்னு எடுத்துட்டிங்கன்னா அது 36 பிரிவுகள் இருக்குது. எம்பிசின்னு எடுத்துட்டிங்கன்னா 115, பிசின்னு எடுத்துட்டிங்கன்னா 148, அதாவது மொத்தம் 377 பிரிவுகள் 69% இடஒதுக்கீடை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றன. இப்போ அதை தாண்டின அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் என்ன தேவைப்படுதுன்னா, இப்போ உதாரணமாக பட்டியலினத்தில் 78 பிரிவுகள் இருக்குன்னு சொல்கிறோம். இந்த 78 பிரிவுகளுக்கும் அந்த இடஒதுக்கீடு சரியாக சென்று சேர்கிறதா, இல்லை பழங்குடியின பிரிவுன்னு எடுத்துக்கோங்க, 36 பிரிவுன்னு சொல்லலாம். அதுல இருளர் இருக்காங்க, நரிக்குறவர் இருக்காங்க, இப்போ படுகா இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க.
படுகா இருக்காங்க, தோடர் இருக்காங்க.
இவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய இடஒதுக்கீடுகள் எல்லா சமூகத்துக்கும் போய் சேருதா? எல்லாருமே பயனடைகிறாங்களா? இல்ல அந்த பிரிவுல ஒரு சில சமுதாயங்கள் மட்டும் மீண்டும் மீண்டும் பயனடைஞ்சிட்டே இருக்காங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காஸ்ட் சென்சஸ், மத்திய அரசு எடுக்கக்கூடிய காஸ்ட் சென்சஸ் நம்மளால தெரிஞ்சுக்கவே முடியாது. காஸ்ட் சர்வேன்னு மாநில அரசாங்கம் அதை எடுத்தால்தான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம கைக்கு வந்து எந்தெந்த பிரிவுகளுக்கு அந்த இடஒதுக்கீடு சென்று சேரவில்லையோ, வளர்ச்சி சென்று சேரவில்லையோ அவர்களை முன்னேற்றுவதற்கு அது வந்து உதவியாக இருக்கும். இதுல தமிழக அரசு, அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய அரசு செய்த மிகப்பெரிய துரோகம் என்னன்னா, அதிமுக அரசாங்கம் 2020ஆம் ஆண்டு AK Kulasekaran committee அப்படின்னு ஒன்று அமைத்து இந்த காஸ்ட் சர்வே எடுப்பதற்கு நியமிச்சுட்டாங்க கமிட்டியை. அவர் வந்து உயர்நீதிமன்ற மேனாள் நீதிபதி, அவர் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு விட்டது. இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, ஆந்திராவில் எடுத்துட்டாங்க, பீகாரில் எடுத்துட்டாங்க. இவங்க எல்லாருக்கும் முன்னாடியே 2020 தமிழக அரசு எடப்பாடி தலைமை பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது காஸ்ட் சர்வே எடுப்பதற்கு ஆணையத்தை நியமிச்சுட்டாங்க.
ம்
2020 நியமிச்சுட்டாங்க.
ம்
ஜூன் 2021 ஆட்சி மாற்றம் நடந்த பிறகு இந்த AK Kulasekaran ஓய்வு பெற்ற நீதியரசர் ஸ்டாலின் அவர்களிடம் சென்று எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைக்கப்பட்ட கமிட்டி கடந்த 8 மாதங்களாக நாங்கள் ஆய்வு செஞ்சுட்டு வரோம், இன்னொரு 6 மாத காலம் எங்களுக்கு அவகாசம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் அந்த நீட்டிப்பை வழங்காமல் அந்த கமிட்டியை நீர்த்து போக செய்து விட்டது. அப்போ மற்ற மாநிலங்கள்லாம் பண்ணது நம்ம 5 வருஷம் முன்னாடியே பண்ணிட்டோம். அது எடுத்திருந்தோம்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம தமிழகத்துல இந்த 377 உட்பிரிவுகளுக்கு 69% இடஒதுக்கீடு எவ்வளோ பயனடைஞ்சிருக்கு, எவ்வளோ பேர் பயனடையாமல் இருக்காங்க, இந்த விவரங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய அரசு குலசேகரன் கமிட்டியை நீர்த்து போக செய்து வரவிடாமல் தடுத்தது ஏன் அப்படின்றதுக்கு அவங்க பதில் சொல்லணும். இரண்டாவது, சரி நீங்க அந்த கமிட்டி அதிமுக ஆட்சியில் அமைக்கப்பட்டது, அதனால வேணான்னாலும் நீங்க உங்க அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமா நீங்க ஒரு கமிட்டி அமைத்திருக்கணுமா வேண்டாமா? இப்ப காஸ்ட் சென்சஸ் மத்திய அரசு எடுத்துட்டாங்க, எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, அதனால இது எங்களுக்கு வெற்றி, எங்களுக்கு இதுக்கு மேல கடமையே இல்லை அப்படின்னு நீங்க போயிட்டீங்கன்னா அது மிக மிக தவறாக போயிடும். எடுக்கலைன்னா எடுக்கலன்றதுக்கு பல குற்றச்சாட்டுகள், எடுத்துட்டோம்னா நாங்க சொல்லிதான் எடுக்குது, இது எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போ அறிவிச்சதுக்கு அப்புறமா அது பழைய விஷயங்களை பேசி பிரயோஜனம் இல்லை. உதாரணமாக அவங்க சொன்னதுனாலே எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கலாமே, ஆக மொத்தம் அறிவித்தாகிவிட்டது, அது வெற்றினா நீங்க வச்சுக்கோங்க உங்க வெற்றி. ஆனால் எங்களுடைய நோக்கம் எங்க காஸ்ட் சென்சஸ்ன்றது எப்போ எடுக்கப்படுமோ, சென்சஸ்ன்றது எப்போ எடுக்கப்படுமோ அது சாதி வாரியாக எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்கான நான் தான் உங்களுக்கு உதாரணமே காட்டுவேன். உதாரணமாக சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் வந்து 2010ஆம் ஆண்டு எழுதிய கடிதத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதனால நாங்க வரலாற்று ரீதியாக சாதி வாரி கணக்கெடுப்பு
ஆனால் சுஷ்மா சுவராஜ் அவர்கள் அதன் பிறகும் வந்து கூட்டணியில் உங்க இது அமைச்சரவையில் இருந்தார்.
அப்பொழுதெல்லாம் அவர்கள் பேசியதே இல்லை.
வாய்ப்பு இல்லைன்னு சொல்றேன். ஏன்னா 2014 ஆட்சிக்கு வந்தோம். சென்சஸ் டியூவே 21 தான். அப்போ 14ல இருந்து 21 வரைக்கும் அதை பற்றி பேசுவதற்கான வாய்ப்புகளே நம்மளுக்கு கிடையாது.
வாய்ப்பில்லை. புரியுது
21க்கு அப்புறம் கொரோனா வந்துருச்சு, அப்புறமா தேர்தல், நிறைய விஷயங்கள், அசாதாரண சூழ்நிலை, இது எல்லாமே வந்ததுனால எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ராகுல் காந்தி அவர்கள் இந்த வெற்றியை கிளைம் பண்றாருன்னா நம்ம கேட்கக்கூடிய எதிர்கேள்வி, நீங்க வெற்றியை கிளைம் பண்ணிக்கோங்க, ஆனா உங்களுக்கு 70 ஆண்டு காலம் வாய்ப்பு இருந்தபோது உங்கள் கட்சியோ இல்லை நீங்களோ ஏன் எடுக்கல? இரண்டாவது கேள்வி, திமுக அரசு இங்க கிளைம் பண்ணுதுன்னு வச்சுக்கலாம், இல்லை முதல்வர் ஸ்டாலின் கிளைம் பண்ணணும், நீங்க கிளைம் பண்ணிக்கோங்க. ஆனால் இதன் மூலமாக அடித்தட்டு மக்களுக்கு இடஒதுக்கீட்டுகள் இருக்கக்கூடிய மக்களினுடைய கஷ்டங்கள் தீர்ந்து விடுமா? தீராது. ஏன்னா மத்திய அரசு எடுக்கக்கூடிய சென்சஸ்ல எவ்வளவு பர்சன்டேஜ்ன்றது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஆனா நீங்க மாநில அரசு காஸ்ட் சர்வே எடுத்தால் மட்டுமே எந்தெந்த பிரிவினர்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீட்டினுடைய பலன்கள் போய் சேரவில்லை, எந்தெந்த பிரிவுகள் இன்னும் வளர்ச்சி அடையாமல் இருக்காங்க, சமூகத்துல மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்காங்க, இது எல்லாம் தெரிஞ்சாதான் அனைவருக்குமான வளர்ச்சி. இப்ப ஸ்டாலின் அவர்கள் சொல்லாம எல்லாருக்குமான ஆட்சி, எல்லாருக்குமான வளர்ச்சி, அது இல்லைன்றது பல விஷயங்களும் நம்மளுக்கு ப்ரூவ் ஆகுது. உதாரணமாக எம்பிசி பிரிவுல 115 சமூகங்கள் இருக்குன்னு சொல்றேன். அதுல கிட்டத்தட்ட 25 சமூகங்களே ஒரு 90% இடஒதுக்கீடு சலுகைகளை அனுபவிச்சுட்டே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்பிசிக்குள்ள இருக்கக்கூடிய மக்களே வந்து அதை ஒரு குறையாக பிரச்சனையாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு மாநில அரசாங்கத்துக்கு தானே இருக்கு. அதை செய்யறதுக்கு தானே எடப்பாடி தலைமை பழனிசாமி அவர்கள் வந்து அந்த குழுவை நியமிக்கிறார். அதை நீங்க வந்து கெடுத்து விட்டுட்டு இப்படி பேசுறீங்க. இப்போ இதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ கருணாநிதி அவர்கள் வந்து அருந்ததியினர் மக்களுக்கு 3% உள்ஒதுக்கீடுன்னு கொடுத்தார். அப்போ வந்து ஜனார்தனன் கமிட்டின்னு இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைத்தது போலவே குலசேகரன் கமிட்டி மாதிரி ஜனார்தன கமிட்டின்னு ஒன்று அமைச்சார். அந்த கமிட்டி போய் ஸ்டடி பண்ணதுனால தான் பட்டியலின சமூகத்துல அருந்ததியின மக்கள் வந்து மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்காங்க, அவர்களுக்கு ரிசர்வேஷன் பெனிஃபிட்ஸே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க.
சார். இல்லை, அதன் மீதே வந்து மிகப்பெரிய சர்ச்சை இருக்கு. அந்த 3% வந்து அருந்ததிய மக்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது.
அதுதான் சொல்றேன். அதுதான் இப்ப நீங்க வந்து அடுத்த காஸ்ட் சர்வே எடுத்தாதான் இப்ப அருந்ததியர், தேவேந்திர குலவெல்லாளர், பறையர்னு மட்டும்தான் நம்மளுக்கு தெரிஞ்சதே 3 தான். அது போக 75 உட்சமூகங்கள் இருக்கின்றன பட்டியலினத்துல, தமிழகத்துல மட்டும் நான் சொல்றேன். அப்ப அந்த 75 சமூகங்களுக்கும் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் போய் சேருது, அவங்க எவ்வளோ மக்கள் இருக்காங்க, அவர்களுக்கு இன்னும் நம்ம என்ன செய்ய வேணும், அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன்ஸ் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அதனால தமிழக அரசு இவ்வளோ பேசக்கூடியவர்கள், முக்கியமாக எதிர்கட்சிகள், ஊடகங்கள் எல்லாருமே அவர்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, மத்திய அரசு காஸ்ட் சென்சஸ்க்கு ஒத்துக்கிட்டாங்க, ஆனா அதுல உட்பிரிவுகள் வந்து எப்படி பலனடைஞ்சாங்க, எப்படி அனுபவிச்சாங்க, அந்த ஃபைண்டிங்ஸ்லாம் கிடைக்கவே கிடைக்காது. பர்சன்டேஜ் எவ்வளோன்னு மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் காஸ்ட் சர்வே எடுத்தால் மட்டுமே மற்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அதனால இது ஒரு வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்தி கூட காஸ்ட் சர்வே எடுப்பதற்கான குழுவை உடனடியாக நியமிக்க வேண்டும் அப்படின்றது மு.க. ஸ்டாலின் அவர்கள்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை.